Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வடகம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் நம்ம வந்து மாவை அரைச்சி செய்கிறது, அதுக்கப்புறமா கூழ் காய்ச்சி செய்கிற வடகம், இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான வடகம் தான் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து சாதத்தை எப்படி வடகமாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா குக்கரில் எந்த அளவு அரிசி எடுத்தோமோ அதுக்கு ரெண்டு மடங்கு அதிகமாக வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் வந்து ஒரு எட்டு டம்ளர் தண்ணி அந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். சாதம் இந்த மாதிரி குலைவாக தான் இருக்கணும், திக்னஸ் அதிகமாக இருக்கக்கூடாது, சாதத்தை வடிக்கக்கூடாது. அப்படி இல்லை குக்கரில் இல்லாமல் நீங்கள் கையிலே வடிக்கிற மாதிரி செய்கிறீங்க அப்படிங்கன்னா சாதம் இந்த மாதிரி கஞ்சி செய்கிற மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இந்த மாதிரி ரெடியான பிறகு நல்லா ஆற வச்சுக்கோங்க. சாதம் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஸ்பைசஸ்க்கு வந்து நான் என்ன சேர்ப்பேன் அப்படின்னா வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். அது கூட கருவேப்பிலையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பொடி உள்ளி தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம். பொடி உள்ளி பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், ஜீரகம் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், காயப்பொடி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. இது வந்து சாதத்தை வந்து வடித்து வச்சுருக்க பாத்திரம் தான். இதுலேருந்து ஆற வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், சாதம் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கணும். அப்போவும் தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமலே அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த கூழ் வத்தல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகாய் வந்து ஒன்று ரெண்டு பெருசு பெருசாக இருக்குது. அதை நம்ம திரும்பியும் என்ன செய்யணும் அப்படின்னா பிணையிறப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கூழாகிடுச்சு சாதம். இப்போ வெங்காயம் வடகம் மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் எதுவுமே வேண்டாம் அப்படின்னா உப்பு சீரகம் மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து இடியாப்ப குழலில் வச்சு நம்ம என்ன செஞ்சாலும் புளிஞ்சாலுமே இது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். முறுக்கு வத்தல் மாதிரி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து வெங்காயம் வத்தல் மாதிரி வேணும் அப்படின்னா வெங்காயமும் மிளகாய் கருவேப்பிலை ஜீரகம் உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து பிடிச்சி வச்சாலும் உங்களுக்கு வந்து அதே டேஸ்ட்டில் கிடச்சிரும். ஆனால் அந்த வடகம் டேஸ்ட்டை விட முறுக்கு வத்தல் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் வெங்காயம் கூட சேர்த்துருக்கேன். இதே அரிசி மாவு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா தனியாகவும் ஒரு கப்பு வச்சுருக்கேன். வெங்காயம் எதுவும் சேர்க்காம இடியாப்ப குழலில் வச்சு முறுக்கு மாதிரி புளிஞ்சால் எப்படி வருது அப்படிங்கிறதுக்காக நான் பார்க்குறதுக்காக வச்சுருந்தேன். அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து வெயில் நல்ல வெயிலில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். இதை ஊற்ற முடியாது, அப்படியே கைட்டை பிடிச்சி பிடிச்சி எடுத்து வைக்க வேண்டியதான். அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து கூழ் வத்தல் பார்க்கலாம்.
இப்போ வந்து மாடியில் வந்து நான் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஈரத்துணி, ஒரு வேஷ்டி, நல்லா காட்டன் வேஸ்ட்டை நல்லா தண்ணியில் நல்லா முக்கிட்டு அதுக்கப்புறமா நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சாலே போதும், அந்த வெங்காய வடகம் வந்து சீக்கிரமாக காஞ்சிடும். ஒரு ரெண்டு நாள் ஆகும். ஃபஸ்ட்டு டே வந்து கொஞ்சம் காஞ்சிருக்கும், ரெண்டாவது நாள் வந்து நல்லா காஞ்சிடும். அப்படி காயலைன்னா கூட ஒரு நாள் நீங்கள் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெயில் அடிக்குது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி வடகம் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து ஒரு நாள்லேயே காஞ்சிடும். ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து உள்ளே நல்ல மாவு எல்லாமே நல்லா காயணும். இப்போ இடியாப்ப குழலுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், வெங்காயம் எதுவும் சேர்க்காம. இதை அப்படியே புழிஞ்சு நீங்கள் சேர்த்தாலுமே உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த வெங்காய வடகத்தை விட இந்த மாதிரி செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இதில் மாவு சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்துட்டு முறுக்கு புளியிற அச்சு நான் வந்து எடுத்திருக்கேன். மூணு ஹோல் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு ஹோல் இருக்கணும். அந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக வரும். இது வந்து சும்மா இடியாப்ப குழல் வச்சு புழிஞ்சு எடுத்தது தான். இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு, நல்லா காஞ்சிடுச்சு. இதை வந்து நல்லா காஞ்சிச்சான்னு பாருங்கள். செக் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணி தெளித்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே என்னோடய வீடியோவில் வந்து நான் வந்து நிறைய சம்மர் ரெசிபி, அதாவது வடக ரெசிபி வந்து நிறைய போட்டிருக்கேன். நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்காக கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் தான் எல்லா வடகமும் நான் செஞ்சுருப்பேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இதில் நல்லா தண்ணி தெளித்து எடுக்கணும். தண்ணி நல்லா தெளிச்சுட்டு அப்படியே உதறணும் அப்படின்னாலே நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா அந்த வேஷ்டியிலேருந்து அது தானாக விழுந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா வெயிட் பண்ணிங்க அப்படின்னா இப்படி கைட்டை எடுத்தாலே வந்துடும் வடகம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இனிமேல் இப்போ வந்து தண்ணியாக இருக்கிற வடகத்தை நம்ம வந்து திரும்ப ஒரு அரை மணி நேரம் வெயிலில் காயப்பட்டாலும் சரி, வீட்டுக்குள்ளேயே வச்சாலும் சரி, காஞ்சிடும், சூப்பராக காஞ்சிடும். அந்த முறுக்கு மாதிரி செஞ்சதுமே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. புளியிறப்ப நமக்கு வித்தியாசமாக இருக்கும், ஆனால் எடுக்கிறப்ப நமக்கு வந்து அந்த ஷேப் நல்லா வந்துடும். பொரிக்கப்ப இதோட சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு திரும்பவும் என்ன செய்யணும் அப்படின்னா காய வைக்கணும். அப்போ தான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா நல்லா வடகம் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கெட்டு போயிடும் சீக்கிரமாக. உடஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கப்புறமா நமக்கு வந்து பொரிக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு எல்லாமே. இது திரும்பவும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா ட்ரை பண்ணிவிட்டு காய வச்சு இப்போ பாருங்கள், இது நல்லா காஞ்சிருச்சு. ஒரு நாள் தான் வெயிலில் வச்சுருந்தேன், நல்லா ஓரளவு காய ஆரம்பிச்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் நல்லா ஒரு கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். முறுக்கு மாதிரி புழிஞ்சது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணாதவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு வெங்காயம் வடகமாக தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதுவும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒன்று போட்டு பொரித்து பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இது எண்ணெயில் போட்ட பிறகு பாருங்கள், நல்லா ஒயிட்டாக மாறிடுச்சு. நல்லா திக்காக கலர் மாறிடும், சூப்பராக பொரிஞ்சிடும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ட்ரை பண்ணலை அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வடகம் ரெசிபி பார்த்தாச்சு. வெங்காய வடகமும் இந்த மாதிரி முறுக்கு வடகமும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முறுக்கு வத்தல் வந்து நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக எம்மியாக கிடச்சிருச்சு. இப்போ அடுத்து வெங்காயம் வத்தல் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் கொஞ்சம் தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன், ரொம்ப எண்ணெய் சேர்க்கலை. இதுவும் நல்லா பொரிஞ்சிச்சு. ரெண்டு வத்தலுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.